குற்றம் நடந்தது என்ன?
மீட்டியகொட மகவத்த பகுதியில் வீடொன்றினுள் வைத்து ஆண் மற்றும் பெண் ஒருவரை நேற்றிரவு சிலர் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக மீட்டியகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் பாலிமுல்ல மீட்டியகொட பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய தந்தையும் மகளும் ஆவார்கள். முச்சக்கர வண்டியில் வந்த மூவரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மீட்டியகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மன்னார் நெடுஞ்சாலையில் பயணித்த மூன்று டிப்பர் வாகனத்தை போலீசார் வழிமறித்த போது போலீசாரின் கட்டளையை மீறி குறித்த டிப்பர் வாகனங்கள் பயணித்துள்ளன. அதனால் போலீசார் அவற்றை துரத்தி சென்ற வேளை பின்னால் சென்ற டிப்பர் வாகனம் மணலை வீதியில் கொட்டி போலீசார் தம்மை பின்தொடராத வகையில் வாகனத்தினை செலுத்தியுள்ளனர். இருந்த போதிலும் போலீசார் அவற்றை துரத்தி சென்று மூன்று வாகனங்களையும் மடக்கி பிடித்து அவற்றை கைப்பற்றியதுடன் வாகன சாரதிகளையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சாரதிகளுக்கு எதிராக மேலதிக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதோடு டிப்பர் வாகனங்கள் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சியில் போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய குற்றச்சாட்டில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏ முப்பத்து ஐந்து பிரதான வீதியில் உள்ள சுண்டிக்குளம் சந்தியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விஸ்வமடு பகுதியில் இருந்து பரந்தன் நோக்கி பயணித்த வாகனங்களை நிறுத்தி வீதி சோதனையில் போலீசார் ஈடுபட்ட பொழுது தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூன்று சந்தேக நபர்களை மறித்துள்ளனர். இதன்போது வீதி சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போலீசார் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை சோதனையிடுவதற்கு முற்பட்ட வேளை மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தமது கையில் இருந்த கண்ணாடி போத்தலால் தாக்கியுள்ளார். இதன்போது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேற்கொண்ட விசாரணை மூலம் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இரண்டு மோட்டார் சைக்கிளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதோடு போலீசார் மேலதிக சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.